இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
போ. இல்லைன்னா நான் போயிட்டு வரட்டா?
கண்ணன் யாருக்கிட்ட?
அருப்ப
உங்க அண்ணன் கிட்ட.
அப்படியா?
அருப்ப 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 அருப்ப. சுதர்சன சக்கரமே, பணிவான வணக்கங்கள்.
அண்ணா
அர்ஜுனுடைய வணக்கம்.
நலம் உண்டாகட்டும்.
கும்பிடுறி. ஏய் சுதர்சன சக்கரத்துக்கு கும்பிடு.
ஆ,
மா
நல்ல புருஷன்டா, நல்ல பொண்டாட்டுற அப்பா.
கந்தர்வ சொல்ல அறுப்பு நானு.
ஆண்டவா, இந்த அர்ஜுனன் சொல்லும் வார்த்தை கேளுங்கள்.
சொல்லுங்க.
கந்தனுடைய சிரத்தை அறுக்க வேண்டாம். உடனடியாக கண்ணனை தேடி செல். அர்ஜுனன் சொன்னார், என்னை திருப்பி அனுப்பி விட்டார் என்று சொல்லு. பிறகு பார்த்து விடுவோம். போய் வா.
சென்று வருகிறேன்
வாடி வரட்டும்.
சுதர்சன சக்கரமே, எங்கே எந்திருடைய சிரம் எங்கே?
சாமி. கந்தர்வன் சிறு அறுப்பேன் என்று சென்று கொண்டே இருந்தேன்.
சரி.
அப்பொழுது உன் மைத்தனாக அர்ஜுனன் வழி வந்து இன்று அர்ஜுனன் சொன்னான் என்று சொல்லி மயனிடத்தை சொல்லு அப்படின்னு சொன்னார் சுவாமி.
அப்படியா? இங்க பாரு, யார் என்ன சொன்னா என்ன, எந்திருடைய சிரத்தை என் பாதத்தில் போட வேண்டும். போ.
அறுப்பேன் அறுப்பேன் அறுப்பேன்.
சுதர்சனமே, என்ன மறுமொழி வந்து விட்டாய்?
ஆண்டவனே சாமி, மாய மாயனிடத்தில் சென்று மாயவன் சொன்னா என்ன சொன்னாலும் சரி எந்த வார்த்தையை ஏற்க கூடாது, கந்தர்வன் சிறு என் பாதத்தை வர வேண்டும் என்று மறுபடி சொல்ல விட்டார்.
ஒரே குறிக்கோளோடு இருக்கிறார்.
அவங்க கேட்க மாட்டாங்க வீணா போனவன்.
ஏண்டி உங்க அண்ணனை பத்தி நீ எப்படி பேசுற பேச்சா?
என்ன அண்ணன் புளியங்காய் அண்ணன், புருஷன் தான் முக்கியம் நம்மளுக்கு. புருஷன் தான் நாளைக்கு சோறு போடு.
கந்தர்வன் சிறு அறுப்பேன் அறுப்பேன் எங்க
மாத்திரை வாங்கிட்டு
சக்கரமே, சொல்லு வார்த்தை கேளு. சற்று நேரம் விடத்தில் ஓய்விடு. நான் என்னுடைய மாமனை போய் பார்த்து வருகிறேன். பிறகு நீ எதுவாக இருந்தாலும் செய்து செய்து கொள்வாய்.
அவுட்டு சாமி.
ஏ யாரங்க உள்ளார?
மம்மி.
சுதர்சனம் உள்ளார வருது. வேண்டுமென்ற உணவுகள் பதார்த்தங்கள் எல்லாம் தரணும்.
சக்கரமே வா கொடுக்குறோம்.
தேவி, இப்பொழுதே நீ போய் தான் ஒன்னும் வேலையாகல.
அண்ணா
நானாவது போய் மாமனிடத்தில் போய் கெஞ்சி கூத்தாடி அந்த சக்கரத்தை திருப்பி விடுகிறேன்.
அப்படியா?
அதனால
எப்படியாவது நம்ம செய்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் அண்ணா.
ஏன்னா நீயும் பண்ணிட்ட நானும் பண்ணிட்டேன் சத்தியம்.
என்ன
அதனால ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்துரு, நான் பிறகு வந்து விடுகிறேன். போய் வா, சீக்கிரமா வேற தள்ளிட்டு போ.
போயிட்டு வருவீங்களா?
அர்ஜுனா,
மாயவ பரந்தாமா
கோவிந்தா.
மாமா உன் பாதம் சரணமம்மா மாயவா
அர்ஜுனா,
வணங்குகிறேன் மாமா. இதோ கண்ணா மணிவண்ணா கோவிந்தா கார்மேக கண்ணா, எங்கும் நிறைந்திருக்கும் ஏகாந்த பரம்பொருளே, உங்களுடைய திருவடி போய் பாதங்களை அடியோன் இந்த காண்டி அர்ஜுனாப்பட்டவன் அடிபணிக்கிறேன்.
சரி.
ஆசி வழங்குங்கள் மாமா.
அர்ஜுனா, காண்டா மனம் எடுத்த காளியா பார்த்தீபா வில்லாளி விஜய் என்று தனஞ்சய் என்று பெயர் கொண்ட அர்ஜுனா, மல்லிகை மல்லிகை கோங்கு மந்தார் சொல்லக்கூடிய பல விதமான வாசனாதி மலர்களை எடுத்து இந்த பரந்தாமனை பார்த்தபடியால் இந்த பார்வுலகில் என்றென்று நலமாக வாழ்ந்திருப்பாய்.
மாமா ஆ மாமா மாமா
அர்ஜுனா,
வாழ்ந்திருப்பேன் என்று சொன்னால் வையுலகங்களே நீடூடி காலம் வாழ்ந்திருப்பேன்.
சரி.
இருந்தாலும் நான் ஒரு வார்த்தை சொல்வதை ஏற்றுக்கொள்வீர்களா
இந்த பரந்தாமன் ஆயிரம் எடுத்தியை ஒரு வார்த்தை என்ன, ஓராயிரம் வார்த்தை வேணா கேளுப்பா.
மாமா? சங்கு இங்க இருக்க சக்கரம் எங்கே என்று கேட்கிறேன். ஆனால் சக்கரம் எங்கு போயிருக்கிறது தெரியும் மாமா. கந்திரனுடைய சிரத்தை அறுக்குவதற்காக வேண்டி அந்த சக்கரம் போயிருக்கிறது.
ஓஹோ,
அதனால நான் சொல்லும் வார்த்தை கேள் மாமா.
என்ன?
நான் செய்த சத்தியம் எனக்கு முக்கியம். அதனால கந்திரவனாகப்பட்டவன் தெரிந்து செய்தால் தவறு, தெரியாமல் செய்தது தவறு அல்ல. அதனால கந்திரவனை மன்னித்து நீ அனுப்பிய அந்த சக்கரத்தை மறுமுறை உன்னுடைய கரங்களிலே வர செய் மாமா. இதுதான் பேர் உதவியாக இருக்கு மாமா.
அர்ஜுனா, நீ ஒரு நிதானமாகத்தான் பேசுகிறாயா?
மாமா ஏன் மாமா?
ஏனென்றால் மாமனுடைய மானம் முக்கியம் இல்ல, அந்த கெந்தனுடைய சிரம் முக்கியம். அது மட்டுமல்ல, நீ சத்தியம் செஞ்சுட்டா அதனால உன் சத்தியம் உனக்கு பெருசு. இங்க பாரு, இந்த மாமன் பெரிதில்லை என்று நினைத்து எப்பொழுது அந்த கெந்தனுடைய சிரத்துக்காக நீ என்னிடத்தில் வந்து பேசுகிறாயோ அப்பொழுதுதான் தெரியுமாடா
யா சாமி, யா சாமி,
உன்னுடைய வேலையெல்லாம். ஓய்,
இவங்களுக்கு எத்தனை தான் செய்தாலும் நன்றிங்கிறதே இல்ல.
நன்றி என்பது இல்லை.
மாமா
அப்பயே அந்த புத்தியே காட்டுறாங்க பாத்தியா?
இங்க பாரு, சண்டான அந்த துரியோதன கோடான கோடி வஞ்சகமெல்லாம் செய்தான். அந்த வஞ்சகத்தெல்லாம் உங்களை காப்பாத்துறேன். ஏண்டா நீ போற பக்கம் பொம்பளை கூத்தியா வைப்ப, நீ காட்டி கொடுத்தா நான் கூட்டி கொடுக்கிற வேலை செஞ்சுவேன். அப்பேற்ற மாமன் மான முக்கியம் இல்ல, அந்த கெந்தனுடைய உயிர் உனக்கு முக்கியமாக போய்விட்டது. ஏன்னா கேடு கெட்டவனே, வெக்க கெட்டவனே, வெக்கம் இல்லை, மானம் இல்ல, ரோசம் இல்ல, நன்றி கெட்ட நாடுவது கூட்டமே.
நன்றி இல்ல, நன்றி கெட்ட நாய்ங்களா.
மாமா நீ ஊட்டி வளர்த்தீர் மாமா. மாமா.
உபதேச சொன்னீர் மாமா.
அட போடா அர்ஜுனா.
மாமா ஊட்டி வளர்த்தீர் மாமா, எனக்கு உபதேசம் சொன்னீர் மாமா. மாமா இப்படி பேசுவதற்கு எத்தனை நாள் காத்திருந்தாய்
அர்ஜுனா, இதெல்லாம் என்னடா ஒரு பேச்சு?
மாமா? மாமா சொல்லு வார்த்தை கேளு மாமா. நீ சக்கரத்தை வர வைத்தீடு
ஒரு பொழுது முடியாது
மாமா. பரந்தாமா மாமா,
அர்ஜுனா.
ஊட்டி வளர்த்திரு உபதேசம் சொன்னீர்.
ஆமாம்.
சின்னஞ்சிறு வயதிலே இருந்த என் தந்தையாக வழங்கும் பாண்டுராஜ மன்னன் சிறங்கி வனத்திலே மாண்டு மடிந்து விட்டார்.
ஆ ஆ
அப்பேற்பட்ட பாண்டுராஜன் மாண்டு மடிந்த காரணத்தினால் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை எங்களை தன் வீட்டு பிள்ளை போல பாதித்து வளர்த்து வந்தாய்.
ஆ ஆ ஆமாம்.
ஆமா, இன்று வந்து என்னை இவ்வளவு இழிவாக பேசுறியே, இப்படி எல்லாம் பேசுவதற்கு எப்படி மாமா மனந்துணிந்து பேசுகிறார்? மாமா சொல்லு வார்த்தை கேள் மாமா.
ஏண்டா? ஆ
எப்படியாவது கந்தனுடைய சிரத்தை காப்பேன் என்று சத்தியம் செய்திருக்கே, சிரத்தை காத்தே ஆக வேண்டும்.
ஆ
அதனால் சக்கரத்தை திருப்பி விடு.
அர்ஜுனா, உன்னை போல் ஆயிரம் அர்ஜுனர்கள் என்னிடத்தில் வந்து சக்கரத்தை வர சொன்னால் நான் வர சொல்ல மாட்டேன். நான் என்ன மடையனா? ஏண்டா நன்றி விசுவாசம் இல்லாத நன்றி கெட்ட நாயே, ஏண்டா பேடி பயில, ஏண்டா பார்த்திப அர்ஜுனா பொம்பளை பொறுக்கி, ஏண்டா அந்த கெந்திரனுடைய உயிர் உடைக்க பெரிது, மாமனுடைய மானம் பெரிதில்ல.
மாமா மாமா, ஆயிரம் முறை எடுத்தெடுத்து சொன்னாலும் இந்த ஆயிரம் கேட்க மாட்டாய்.
முடியாதுடா, முடியாது.
ஆமா, சொல்லு வார்த்தை கேட்டுக்கொள்ளுங்கள் நன்றாக.
என்ன என்னடா பண்ணுவ?
உன்னுடைய உயிரை எடுத்துதான் அந்த கந்தனுடைய சிரத்தை காக்கணும்னா அதற்கு ஒரு பொழுது அஞ்ச மாட்டேனா. எப்பயும் சொல்றேன், வீணா சண்டை சமர்களை வேண்டாம். நான் சொல்லு வார்த்தை கேளுங்கள்.
ஏண்டா
சுதர்சனத்தை மறுமுறை உன்னுடைய கரத்திற்கே வர சொல்.
என்ன என்ன நினைச்சுக்கிட்ட? ஏன்னா விட்டல் பூச்சென்று நினைத்தாயா? தட்டு பிடித்து பெட்டி நடக்கலாம் என்று? டேய், உனக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்த இந்த ஆயன் பெருமாள் இடத்திலே எப்பொழுது நீ சண்டைக்கு வர துணிந்தாயோ, இனிமே மாமா என்ன மச்சா என்ன, வாடா ஒரு கை பார்த்தரலாம். வாடா.
என் மாமா
வாடா டேய்.
காக்கிறேன் உன்னை.
கொல்றா பாக்கலாம்.
ஏன் மாமா சண்டை நிறுத்தி விட்டாய்?
இத்தனை ஆண்டு காலமாக உன்னை காத்து வந்த மாயத்திலே எகித்துக் கொண்டாய் அல்லவா? டேய், சரியானபடிக்கு சந்திரகுல வம்சத்திலே பிறந்திருந்தா சத்தனார் இங்கே வர்றா வர்றேன்.
ஓய், சரியான சத்திரியனா,
ஆமா.
சத்திரியனாக பிறந்தனா யாருக்காக அது பயந்து ஓடுவானா? உயிரே போனாலும் முன்பானம் பட்டு மடிவேனே தவிர பின்பானம் பட்டு ஒருபோதும் ஓடி போக மாட்டேன்.
ஆமா
ஓஹோ,
அப்பேற்பட்ட சந்திரகுலத்திலே பிறந்தவனா நீ யாரை கூட்டு வரையா கூட்டு வா, இந்த இடத்திலேயே வைத்து நான் இருக்கிறேன்.
இருக்கிறவங்க
இங்கே நின்றா வர்றேன்.
மாயம் ஒருத்தருக்குன்னா எத்தனை மாயம் வருவார் பார்க்கலாம். எத்தனை பேர் பார்க்க பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்,
கூட்டிட்டு வா மாயம்.
இங்கே நின்றா.
கூட்டிட்டு வா போ.
ம்.
இருக்கிறாங்க.
ஆனால் இந்த மாயவன் இப்பொழுது ஒரு சூழ்ச்சி செய்ய போகிறேன். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன
அஸ்தினாபுரம் போக வேண்டும்.
சரி, எதுக்கு
இந்த பாண்டவர் பக்கம் பட்சமாக இருந்து இருந்து இந்த நன்றி கெட்ட பாண்டவர்கள் இந்த மாமனையே மறந்து என்னிடத்திலே சண்டைக்கு வந்தான் அந்த அர்ஜுனன். இனிமே நான் கௌரநாதிகள் பக்கம், பாண்டவர் பக்கம் கிடையாது.
சாப்பிட்டு
அதனாலே இப்பொழுது துரியோதனனை அணைக்கு போகிறேன். துரியோதனா,
அத்தினாபுரம்
துரியோதனா,
ராஜா ராஜா ராஜன்
மருமகனே துரியோதனா,
மாமா,
மருமகனே, என்னப்பா அப்படி கீழே மாதிரி உத்தி பாக்குற?
என்ன மாமா? என்றைக்கும் வராத என்னுடைய மாமன் இன்று இந்த அஸ்தினாபுரத்தை தேடி வந்த காரணம் ஏது மாமா?
மருமகனே, ஆனா இந்த நாள், அதாவது நேற்று நாள் இதில் அந்த பாண்டவர் பக்கம் நான் இருந்தேன்.
சரி,
ஆனால் இன்றிலிருந்து நான் முன்புறம்.
அந்த வேலை செய்யுங்க.
என்னது?
சொல்லு.
மாமா இன்று முதல் நான் முன்பக்கம் ஆமா, ஆனால் இன்றைக்கு ஒரு வேலை வீணாக பேச வேண்டாம்.
என் பக்கம். அப்படியா?
இன்னைக்கு உனக்கு நல்ல வேலை.
என்ன
வேலை தெரியுமா? பதினேழு ஏக்கர் கோடி சேனை இருக்குது அல்லவா?
ஆமா.
பதினேழு ஏக்கர் கோடி சேனையில ஒரு ஏழு ஏக்கர் கோடி சேனையெல்லாம் அழைத்து கொண்டு என் பின்னாடியே வா. இன்னைக்கு அந்த பாண்டவர் ஒரு அடி அடிக்கிறோம்.
மாமா, நீ இப்படிதான் சொல்ற, ஆனா நீ சூழ்ச்சிக்கார வேலை செய்யற ஆளு மாமா நீ.
மகாராஜா கண்ணன் ஆதாரப்பட்ட கண்ணல்ல, அவன் கண்ணனால சூழ்ச்சிக்காரன் சிரிச்சானா கொன்னு போடுவான்.
அப்படியா?
மறைச்சிட்டு வந்தா பரவாயில்ல, சிரிச்சிட்டு வந்திருக்கிறான் விடாத. எதுக்கு தெரியுமா?
கேப்பார பேச்சு கெட்டழியாத. இந்த நாயெல்லாம் ஒரு சொல்லி சொல்லு பாரு.
மாமா, நீங்க அந்த பாண்டவர் பஞ்ச பதினேழு பசங்களுக்கு நீங்க பக்கத்துணையா இருக்கிறீங்க.
ஆமா.
ஏன் மாமா, என்ன என்ன மாமா இன்னைக்கு என்னைக்கு இல்லாத இன்னைக்கு வந்து கூப்பிடுறியா மாமா?
ஆரியா மருமகனே, நான் இப்ப சொல்றேன் பாரு, என்ன நீ நம்பு. நான் எங்க கொண்டு போய் நிறுத்துறேன் மட்டும் பாரு.
ஏன் மாமா?
நேரா அங்க அஸ்தாபுரத்துல நீதான் இளவ இளவரசன அந்த பாண்டவர் இங்கேயே கொண்டு விடுறோம் இங்கேயே அடிச்சு விடுறோம்
மாமா, மாமா. மண்ணுக்காக பிறந்தவன் நான்.
ஆமா.
எப்படி இந்த மண்ணுக்காக பிறந்தவன் நான், இந்த மண்ணை ஆள வேண்டும் என்று இந்த அஸ்தாபுரம் துரியோதனன் வாழ்ந்து வருகிறேன்.
சரி.
மாமா, அப்படி இருந்தாலும் நீ சொல்லக்கூடிய வார்த்தையை நம்பி நான் வருகிறேன்.
ஏழு கோடி சேனை அழைத்துக் கொண்டு, சேனை சேனை அழைத்துக் கொண்டு பின்னாடியே வா.
அப்படியே
ஆண்டவரை கொல்லலாம். வா, வா போலாம்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.